எல்லாருக்கும் வணக்கம் சொந்தங்களே. நேற்று வந்து வீடியோ போட்டதில் நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க, ஜஸ்ட் இது கார்ட்டூன் சேனல் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டோரி வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கட்டும் அப்படின்றதுனால தான் அப்படி பண்ணேன். நிறைய பேர் ரகுவை திட்டவும் செஞ்சீங்க. It's okay, கூடிய சீக்கிரத்தில் நீங்களும் புரிஞ்சுப்பீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா புது சேனலோட லிங்க் வேணும், அதுக்கப்புறம் நேம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது வந்து நான் ஏன் ஸ்டார்ட் பண்ணேன்னு பழைய வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். காப்பிரைட் ப்ராப்ளம் வந்ததுனால இந்த சேனல் போயிருமோ அப்படின்றதுனால தான் அந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். பட் ஆனால் இதுக்கு எந்த பிரச்சனையுமே வரல. அதனால் ரெகுலராக இதுலேயே வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான். அதுலேயும் வீடியோஸ் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. இதில் ரெண்டு வீடியோ போடுறதுனால அதில் என்னால் வீடியோ கான்சன்ட்ரேட் பண்ண முடியலை. கண்டிப்பாக நான் சேனல் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து அந்த சேனல் நேம் சொல்லுங்கள் சொல்லுங்கங்கிறீங்க. எனக்கு வந்து அதில் வீடியோ போடாமையே எப்படி உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏற்கனவே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க, அவங்களுக்கே நான் இன்னும் பதில் சொல்லாமல் இருக்கேன். அதனால தான் அந்த சேனல் நேம் சொல்லாமல் இருக்கேன். கண்டிப்பாக நான் அந்த சேனலோட லிங்க் தரேன். வீடியோ போட்டதுக்கப்புறம் நான் இதில் அப்டேட் பண்ணுறேன் சொந்தங்களே. கொஞ்ச நாள் மட்டும் பொறுமையாக இருங்க. நன்றி சொந்தங்களே. ரேஷ்மாக்கு இவ்வளோ ஆதரவு தருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப thanks. சரி வாங்க சொந்தங்களே, வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. இப்படி கோவப்பட்டு பேசினா எப்படி? உங்க பையனுக்கு புத்தி உங்ககிட்ட இருந்து அப்படியே தான் ஒட்டி இருக்கு. கொஞ்சம் கூட யோசிச்சு பேசணும்னு கொஞ்சம் கூட இல்ல. ரெண்டு பேருக்கும் மனசுல தோன்றதை அப்படியே பேசிட்டு போயிடுறது. யார் என்ன நினைப்பா, எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்துவாங்க, அப்படியெல்லாம் ஒரு எண்ணமும் இல்லை உங்களுக்கு, அப்படிதானே?
இங்க பாருடா சைனி, ஏற்கனவே நான் செம்ம கொலவெறியில இருக்கேன் உன் பையன் மேல. இந்த நேரத்துல நீயும் வந்து தொண தொணன்னு பேசிக்கிட்டு இருக்காது சொல்லிட்டேன். அமைதியா உன் வேலை என்னமோ அந்த வேலையை மட்டும் பாத்துக்கிட்டு போயிரு. அவன் இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், என்னன்னு அவனை கேட்டுக்கிறேன் நானு.
ஏன்டா ஏன் காலையில போட்ட சண்டை காணாதுன்னு சொல்லிட்டு இப்போ உட்காந்து சண்டை போடணும்னு சொல்லி ஆசைப்படுறியோ? அவன் தான் காலையில முடிவை சொல்லிட்டு கிளம்புறேன்னு சொல்லிட்டாளா, அப்புறம் எதுக்கு போட்டுக்கிட்டு சண்டை இழுத்துக்கிட்டு கிடப்பானே? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா உன் மனசுல நீ? ஆ,
நான் என்னம்மா பண்ணேன்? நான் எதுவும் தப்பு பண்ண மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. பண்ணதெல்லாம் உங்க பேரன் தான். அவன் கிட்ட போயிட்டு பேசுற வேலையை பாருங்க. என்னதான் இருந்தாலும் கூட பிறந்தவளை இவ்வளவு கேவலமா ட்ரீட் பண்ணக்கூடாதுமா. அவளும் இந்த வீட்டு குழந்தைதான். அதை முதல்ல அவன் கிட்ட சொல்லி புரிய வைங்க. ஆமா,
ஏங்க ரகு எந்த காரணம் இல்லாம இந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க. அவன் பேசுறதுக்கு ஏதாச்சும் காரணம் இருக்கும்.
என்ன மண்ணாங்கட்டி காரணம் இல்ல என்ன மண்ணாங்கட்டி காரணம்னு கேக்குறேன். ஒருத்தர் மேல இருக்கிற நம்பிக்கை ஒரு வாட்டி குறைஞ்சிட்டுன்னு வச்சுக்கோ, நீ எவ்வளவுதான் நம்பிக்கை திருப்பி திருப்பி கொடுத்தியாலும் அந்த நம்பிக்கை ஒட்டாது. ஏன் தெரியுமா? அந்த நம்பிக்கை நீ ஏற்கனவே கெடுத்துட்ட. அந்த மாதிரிதான் உன் பையன் மேல இவ்வளவு நாள் நான் வச்சிருக்க நம்பிக்கைய சுக்குநூறா உடைச்சிட்டு போயிட்டான்.
அருணாச்சலம், நீயும் சளைச்சவன் இல்ல அருணாச்சலம். நீயும் வார்த்தைங்களை பார்த்து பயன்படுத்தணும். உன் மவனுக்கு நீ ஒன்னும் குறைஞ்சவன் இல்ல. ஆமா,
இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னு ரெண்டு பேரும் என்கிட்ட வரிஞ்சு கட்டிக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கீங்க. அவன் அவ்வளவு பேச்சு பேசிட்டு போயிருக்கான். அதெல்லாம் உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியல. அவன் பண்ண எல்லாத்துலயும் ஒரு காரணம் இருக்கும். நான் பண்ண எதுலயும் காரணம் இருக்காது. அதானே?
அப்படி சொல்ல வரல அருணாச்சலம்.
அப்ப என்னதான் சொல்ல வரீங்க?
என்னதான் இருந்தாலும் அந்த பிள்ளைய நீ அப்படி பேசியிருக்க கூடாதுல்ல.
நான் என்ன தப்பா பேசிட்டோமா சொல்லுங்க? அப்படி ஒண்ணும் நான் தப்பா பேசுன மாதிரி எல்லாம் தெரியல. அவன் பண்ற எல்லா விஷயமும் இந்த பிள்ளைக்கு தெரிய தானே செய்யும். இந்த பிள்ளை கேள்வி கேட்டாதான் என்ன? ஆ சொல்லு. கூட நின்னுக்கிட்டு அமைதியா நிக்கிறாளே தவிர ஒரு நாலஞ்சு கேள்வி கேட்டாதானே அவனை வாயை மூடுவான்னு இவளுக்கு தெரியுதா எதனா?
சரி, நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன். ரேஷ்மா புருஷன் தப்பு செஞ்சான்ல, அப்ப ரேஷ்மா கேள்வி கேட்கும் போது அவன் கேட்டானா? ம், நீ என்ன என்ன கேள்வி கேட்கறது, நான் என்ன உன்ன பண்றதுன்னு தானே பண்ணிக்கிட்டு இருக்கான்.
சொல்லு, அதான் நடந்துச்சு. அப்ப இங்க மட்டும் என்ன, அந்த பிள்ளை கேட்ட உடனே உன் பையன் அப்படியே சரி அனுன்னு கேட்டுப்பானா? இங்க எவனோ எவனுக்கும் அடிமையே இல்ல, புரிஞ்சுக்கோ.
அவன் அடிமையா அதெல்லாம் நான் கேட்கலாமா? இந்த பிள்ளை ஏன் கேட்க மாட்டேங்குது? அப்ப இந்த பிள்ளையும் உடனே தானே அதுக்கு.
ஐயோ போதும் நிறுத்துங்க. எதுக்கு இப்படி ஆள் ஆளுக்கு என்னுடைய பிரச்சனை நீங்க எல்லாம் தலையில போட்டு தாங்கணும்னு என்ன இருக்கு உங்களுக்கு?
என்னடி பேசிக்கிட்டு இருக்க? உன்னோட பிரச்சனையா? இப்படி ஆள் ஆளுக்கு சின்னவங்க எல்லாம் முடிவெடுக்கிறதுனால தான் பெரியவங்களை யாரும் இந்த காலத்துல மதிக்கிறது இல்ல. ஆமா
பாட்டி, என்ன பாட்டி சின்ன பிள்ளைங்க? நாங்க ஒண்ணு பதினஞ்சு பதினாறு வயசு ஆகிற எல்லாம் குட்டிங்க இல்லை, சரியா? எங்களுக்கும் வயசாயிட்டு, எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. என் லைஃப்ல என்ன உரிமை எடுக்கணும் என்ன உரிமை எடுக்கக்கூடாதுன்னு எனக்கு எல்லாமே தெரியும், நான் பாத்துக்கிறேன். அதே மாதிரி அவனுக்கு இருபத்தி எட்டு வயசு ஆகுது, அவனுக்கு என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றத அவன் பார்த்துப்பான். நீங்க எதுக்கு போட்டு இப்படி டார்ச்சர் பண்றீங்க எங்களை? உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை இப்போ? வாயை திறந்து சொல்லுங்க. இப்ப எதுக்கு கத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்க? நிம்மதியா தூங்க கூட விட மாட்டீங்களா இந்த வீட்டுல?
என்ன ரேஷ்மா நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
போதும் நிறுத்துங்கப்பா. நான் தான் படிச்சிருக்கேன்ல, அப்புறம் என்ன? நான் அதுவும் இல்லாம ஒரு டாக்டர், இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் போனா எனக்கு வேலை அப்படின்லாம் இல்லை. நான் எங்க வேணாலும் போயிட்டு வேலை செஞ்சுட்டு வருவேன். அதுவும் இல்லாம இந்த வீட்டுல இவன் தான் இருக்கணும் இவங்க தான் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இல்லை. எல்லாரும் ஒரே குடும்பமா இருப்போம். போதுமா, நிறுத்துங்க இந்த பிரச்சனைய.
என் பிள்ளை நீ வேலை செஞ்சு இந்த வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து உழைச்சுதான் கஷ்டப்படணும்னு என்ன இருக்கு? நான் இருக்கேன்.
வேலைக்கு போகக்கூடாது, சரி. அப்ப என்ன பண்ணணும்? இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கவா? இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரவனுக்கு சமைச்சு போட்டுக்கிட்டு அவன் என்ன சொல்றானோ அதை செஞ்சுக்கிட்டு அப்படி இருக்கவா? சொல்லுங்கப்பா, சொல்லுங்க.
நான் அப்படி சொல்லலே ரேஷ்மா. அது வந்து நீ ஏன் வெளியே போய் கஷ்டப்படணும் தானே சொல்றேன்.
உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல அது கஷ்டமா தெரியுதுப்பா, எனக்கு அது இஷ்டமா தெரியுது. எனக்கு என்ன வேணும்ன்றத நான் முடிவு எடுத்துக்கிறேன்ப்பா. இதுக்கு மேல என்னுடைய லைஃப்ல யாருமே தலையிடாதீங்க, நான் பாத்துக்கிறேன். அதே மாதிரி உங்க யாரையும் விட்டுட்டும் நான் போக மாட்டேன். இங்கே தான் நான் இருப்பேன், யார் என்ன சொன்னாலும். இது என் அப்பா வீடு, என் அப்பா உழைச்சி கட்டின வீடு, இதுல எனக்கும் உரிமை இருக்கு. அதே மாதிரி ரகு மேல எனக்கு சின்ன வருத்தம் தான், நான் தூக்கி வளர்த்த பையன் இப்படி பேசிட்டானேன்னு சொல்லிட்டு. எனக்கும் தெரியும் ரகு ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி தான் இப்படி சொல்றான்னு சொல்லி. மேபி அவன் அங்க என் என்னை வர வைக்கிறது அவனுக்கு பிடிக்காம கூட இருந்திருக்கலாம். அது எனக்கு பிரச்சனையே இல்லை. இப்போ என்னால தனியா ஸ்டேபிளா நிக்க முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. எனக்கு இருக்கிற ஒரே குழந்தையே நான் நல்லா வளர்ப்பேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. என்னை சுத்தி நீங்க இப்படியெல்லாம் பேசி பேசி என்னை டவுன் ஆக்காதீங்க, அதுவே போதும். நீங்க பண்ற பெரிய விஷயமா இருக்கும். இன்னொன்னு, பாட்டி சொன்னது கரெக்டு. என்ன பிரச்சனைக்காண்டி நீங்க அணுவை குறை சொல்றீங்க? ஆ, அவ என்ன கேட்ட உடனே அப்படியே உங்க பையன் கேட்டுப்பான்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்லம்மா, அது வந்து
போங்கப்பா, போய் முதல்ல அந்த பிள்ளைகிட்ட சாரி கேளுங்க. உங்க பொண்ணை உங்க பையன் அதுவும் கஷ்டப்படுத்துனான்னு சொல்றதுக்காண்டி உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருதே. அந்த பிள்ளை எல்லாரையும் விட்டுட்டு இங்க நம்ம வீட்டுக்காண்டி தானே வந்திருக்கு. அந்த பிள்ளையை நீங்க ஆள் ஆளுக்கு கோவத்துல பேசுறேன் கோவத்துல பேசுறேன்னு சொல்லிடுறீங்க. இல்ல நீங்க பேசினா மட்டும் அது கோவத்துல பேசுனது, ரகு பேசினா மட்டும் அது என்ன மனசுல வச்சுக்கிட்டு இருந்து பேசுனதுன்னு அர்த்தமாயிருமா? ஷோ கடவுளே, ஏன் தான் இப்படி எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கீங்களோ? தயவு செஞ்சு போயிட்டு அந்த பிள்ளைகிட்ட மன்னிப்பு கேட்குற வழியை பாருங்க.
ரேஷ்மா.
என்னப்பா அவளும் உங்க பொண்ணு மாதிரி தான் சொல்லுவீங்க, இப்ப தயங்குறீங்க?
அதுக்கு இல்ல ரேஷ்மா, அது வந்து
அப்ப இத்தனை நாளா வாய் வார்த்தைக்கு மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருந்தீங்களாப்பா? எல்லாரும் சொல்ற மாதிரி எங்க வீட்டு மருமக இல்ல பொண்ணு பொண்ணுன்னு சொல்லுவாங்களே வாய் வார்த்தைக்கு, அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்திருக்கீங்க அப்படிதானே?
அதுக்கெல்லாம் எதுவும் சொல்ல வரலம்மா. சரி வாங்க போவோம்.
நான் முதல்ல போய் பேசுறேன், அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் வாங்க.
ஆ சரிம்மா.
இதுல ஏன் தப்பு எந்த தப்புமே இல்லை. எப்பவுமே நான் வருத்தப்பட்டு உட்காருவேன். இந்த வாட்டி நான் வருத்தப்பட்டு உட்கார்ற மாதிரி ஒரு முடிவை நான் எடுக்க போறதே இல்லை. ஆமா, ரகு வரட்டும், இன்னைக்கு இருக்கு. எப்பவுமே விளையாட்டுக்கு தான் சண்டை போடுவேன். இன்னைக்கு ரகு உங்களை நான் வாங்க, உங்களுக்கு இருக்கு. உங்களுக்காண்டி எல்லாரும் ஏன் மேல கோவப்படுறாங்க? நான் ஏன் வருத்தப்படணும்? நானும் வருத்தப்பட மாட்டேனே. ஆ, யார் என்ன சொன்னாலும் என்ன, நான் அவருக்கு சொல்லி தரல, அப்புறம் நான் ஏன் வருத்தப்படணும்? நான் என் போக்குல நான் அமைதியா இருப்பேன். யாருக்காச்சும் பேசணும்னா அவங்களே வந்து பேசட்டும். நானா போய் பேசுறதுனாலதான் எல்லாருக்கும் என்னை பார்த்தா இப்படி தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஆமா, நான் ரூம்குள்ளேயே இருக்க போறேன் ரகு சொன்ன மாதிரி, யார்கிட்டயும் பேசாம. ஆனா ஏன் இவங்க எல்லாம் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க? நான் சொல்லி தரவே இல்லைன்னு சொன்னா நான் சொல்லிதான் இவர் இப்படி பேசுறாருன்னு சொல்றாங்க. எனக்கு தெரியாம எப்படி நடந்திருக்குன்றாங்க. அவர் என்கிட்டயும் சொல்லவே இல்லைன்றதை நான் எப்படி உங்களுக்கு சொல்லி புரிய வைப்பேன்னு எனக்கு புரியல. ஷோ ரகு, எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம். உங்களை வாங்க குன்னுறேன்.
அனு
அக்கா உள்ள வாங்க.
அனு என்னம்மா ஒரு மாதிரி இருக்க போல, என்னாச்சு? எல்லாம் ஓகே தானே? அப்பா பேசுனதை நினச்சி வருத்தப்படுறியா நீ? அப்பா வீட்டில் எல்லார பற்றியும் தெரியும்ல, அப்பாக்கும் ரகுக்கும் ஒரே குணம்தான். ம் ரெண்டு பேரும் அவசரப்பட்டு பேசிடுவாங்களே தவிர ஆனால் மனசில் எதுவும் வச்சுக்க மாட்டாங்க. சரியா? நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத. அவங்களுக்காண்டி நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். நீ ஏம்மா இப்படி வருத்தமாக இருக்க?
எப்படிக்கா நீங்க இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கீங்க? என்னை யாராச்சும் எதனா ஒரு சின்ன வார்த்தை சொன்னாலும் என்னால தாங்கிக்க முடியல. ஆனா நீங்க இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, எப்படி அது? நான் தான் உங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லணுமே. ஆக்சுவலா உங்க ஹஸ்பண்ட் விஷயத்துலயும் சரி, அதுக்கப்புறம் ரகு பேசுனதுலயும் சரி, நீங்க ரொம்ப கஷ்டத்துல இருப்பீங்கல்ல. ஆனா நீங்க இப்போ நான் கஷ்டப்படுவேன்னு வந்து எனக்கு ஆறுதல் சொல்றீங்க, இது எப்படிக்கா சாத்தியம்?
வருத்தமாக இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காண்டி அதே விஷயத்துலயே இருந்துட்டோன்னு வச்சுக்கேன், அதுவே பழகிரும். வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு உக்காந்தோன்னு வச்சுக்கோ, உன்ன மாதிரி ஆயிடுவோம்.
அக்கா
சும்மா சொன்னானு, நீ ரொம்ப சென்சிட்டிவ், அதுவும் இல்லாமல் நீ ரொம்ப ரொம்ப இன்னசென்ட், சரியா? எனக்கு தெரியும் அனு அந்த மாதிரி பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டில் எல்லாருக்கும் சண்டை வராமல் ஹாப்பியாக இருக்கணும்னு நினைக்கணும் அப்படின்னு தான் நீ நினைப்பியே தவிர எல்லாருக்கும் சண்டை வந்து பிரிஞ்சு போகணும்னு நினைக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும் அனு. அந்த அளவுக்கு இந்த குட்டி மூளைக்கு யோசிக்க தெரியாது.
அப்புறம் ஏன்க்கா யாருமே என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க? அவங்க சும்மா தான் சொன்னாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் அது கஷ்டமா இருக்குல்ல.
ம் கரெக்டு தான். நான் ரகு கிட்ட அடிக்கடிக்கு ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டே இருப்பேன், நம்ம படுற கோவம் புரோஜனம் இல்லாமல் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. உனக்கு கோவம் அதிகமாக வருது அப்படின்னா எதனால் கோவப்படுறோன்னு யோசி, அந்த கோவம் முதல்ல நியாயமாக யோசி அப்படின்னு சொல்லுவேன். அந்த பக்கி அதெல்லாம் யோசிக்காது. அவன் இஷ்டத்துக்கு எதையாச்சும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்பியும் வந்து சாரி கேட்பான்.
இப்போ பெரிய விஷயமா பண்ணியிருக்கான், அவ்வளோதான். எனக்கு அதுல வருத்தம் இல்லைன்னு நான் பொய் சொல்ல மாட்டேன். லைட்டா வருத்தமாக தான் இருக்கு. இருந்தாலும் ரோஷன் மாதிரி தான் அவனும் எனக்கு.
எப்படிக்கா இவ்வளோ ஸ்போர்ட்டிவா எடுத்துக்க முடியுது உங்களால? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. உங்களுக்கு அனுபவம் இருக்கிறதுனால அப்படியெல்லாம் யோசிக்க தோணுதோ அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அத்தையை எடுத்துக்கோங்க. அத்தையும் எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவாங்க. ஏதாச்சும் சின்ன விஷயம்னாலும் வருத்தப்பட்டு உட்காந்துருவாங்க ஒரு மூலையில. அப்ப அவங்களுக்கு உங்களை விட அனுபவம் அதிகம் தானே? அப்ப ஏன் அவங்களுக்கு தோணல? ஆ
அது ஒருத்த ஒருத்தவங்க மனநிலை பொறுத்தானு. சரியா? இப்ப நான் பேச வந்தது அது இல்லை. இப்ப நீ வருத்தப்படுறல்ல, இப்ப பாரு, அப்பா கிட்ட எடுத்து சொன்னேன், அவர் உன்கிட்ட பேசணும்னு வந்து நின்றுட்டு இருக்காரு.
ஐயோ மாமாவா?
உட்காரு உட்காரு, எந்திக்கெல்லாம் வேண்டாம் சரியா? மரியாதை மனசுல இருந்தா போதும். இந்த மாதிரி ஆக்ஷன் மூலியமா தான் காட்டணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. ம்,
அது வந்து
அது ஒன்றும் இல்லை சரியா? உன்கிட்ட அவங்க நார்மலா பேசலான்னு தான் வந்திருக்காங்க. நீ இப்படி வருத்தமா இருந்தா அவங்களுக்கும் கஷ்டமா இருக்கும்ல. வயிற்றுல குழந்தை இருக்கிற பொண்ணு நம்ம எப்படி சொல்லிட்டோன்னு சொல்லி, அதனால தான் நான் முன்னாடியே உன்கிட்ட வந்து பேசலான்னு வந்தேன். என்னையே எடுத்துக்கோ, என் லைஃப்ல நிறைய பிரச்சனை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு. நான் யார்கிட்டயும் ஷேர் பண்ணலையே தவிர அந்த கஷ்டம்லாம் என்னை விட்டு போயிட்டா என்ன, அப்படியே தான் இருக்கும். அதுலேருந்து கடந்து வந்துடணும், அவ்வளோதான். அதுலேயே உட்காந்துட்டோன்னு வச்சுக்கேன், மறுநாள் வாழ்க்கையை நம்மளால பார்க்க முடியாது. அனுமா, லைஃப்ல நிறைய பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும். அதுக்காண்டி தோண்டு போய் உக்காந்துடக்கூடாது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு சின்ன கல் எடுத்து நம்ம கண்ணு கிட்ட வச்சோன்னு வச்சுக்கேன், இந்த உலகமே இருட்டான மாதிரி இருக்கும். அதே கல்லை கொஞ்சம் தள்ளி தூரமாக வச்சோன்னு வச்சுக்கேன், அது ஒரு சின்ன பொருளாக தான் தெரியும். அதே மாதிரி தான் நம்மளுக்கு வர பிரச்சனையெல்லாம் நம்ம கிட்ட எடுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டு ஐயோ ஐயோ நீட்டு இருந்தோம்னா அது ரொம்ப பெரிய விஷயமா தெரியும். அதை தள்ளி வச்சுட்டு அது போக்கில் அது இருக்கட்டும், நம்ம போக்கில் நம்ம போவோம் அப்படின்னு வச்சுட்டு வந்தோம்னு வச்சுக்கேன், அது ஒரு விஷயமா கூட தெரியாது. நம்ம மூவ் ஆன் பண்ணி வந்துட்டே இருக்கணும் அனு. நம்ம லைஃப்ல இந்த பிரச்சனை இல்லைன்னா அடுத்த பிரச்சனை நம்மளுக்கு கியூவில் கரெக்டாக நீ வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்காண்டி அதுலேயே துவண்டு போய் உக்கராம நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். ம்,
எப்படிக்கா இப்படியெல்லாம் பேசுறீங்க நீங்க?
<laughs> லூசு. அப்பா.
மேம் இப்போ நீங்க போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் திரும்ப வரவே மாட்டீங்களா மேம் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு? ஏன் ரீனா, என்ன மிஸ் பண்ணுவீங்களா? ஆமா மேம், நான் மட்டும் இல்ல, மதுவும் உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவா. சொல்லப்போனா என்னை விட மது தான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றா. அங்க பாத்ரூம்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா. அச்சோ ஏன்? இல்ல ரகு சார் ஏதாச்சும் சொன்னா சிடு சிடுன்னு எரிஞ்சு எரிஞ்சு விழுவாரு. ஆதி சாரு ஃப்ரெண்டா தான் இருப்பாரு. ஆனா அவர் எப்போ எப்படி மாறுவாருன்னே தெரியாது. ஆனா நீங்க இது வரைக்கும் வேலை செஞ்ச நாட்கள்ல ஒரு நாள் கூட அவகிட்ட ஆஷா நீங்க பிஹேவ் பண்ணதே இல்லையா. அவ சொல்லிக்கிட்டே இருப்பா. இன்னைக்கு அவளுக்கு எது இம்பார்ட்டான விஷயமா வெளியே போக வேண்டியது இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். பர்மிஷன் கேட்டு இருந்திருக்கா. அதுக்காண்டி கிளம்பணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்போ நான் இந்த விஷயத்த சொன்னா நீங்க ரிசைன் பண்றீங்கன்னு சொல்லிட்டு நீங்க போற கடைசி நாள் நான் உங்க கூட இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி அந்த ஃபங்க்ஷனை கேன்சல் பண்ணிட்டு இங்க இருக்கா. அச்சோ சோ ஸ்வீட். எவ்வளவு பாசமா எனக்கு நீங்க ரெண்டு பேரும் இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நீங்களாச்சும் என் மேல பாசமா இருக்கீங்களா, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் மேம் எப்படி சொல்றீங்க? உங்களை யாருக்கு தான் பிடிக்காது? உங்களை எல்லாருக்குமே பிடிக்கும். அப்படியெல்லாம் இல்ல ரீனா, நம்மளே அப்படி நினைச்சுக்க வேண்டியதுதான். ஆ மேம் உங்களை ரொம்ப பிடிக்கும் மேம் எல்லாருக்கும். ஆ அதுவும் இல்லாம அந்த சரஸ்வதி மேம் இருந்தாங்கல்ல, ஆமாம், கார்த்தியோட அம்மா தானே? ஆ ஆமாம், ரகு சார் ஃபோன் பண்ணும்போது அவங்களுடைய ஐசியூ ரூமில் தான் இருந்தேன். அப்போ கால் அட்டன் பண்ணி பேசுகிற மாதிரி ஆயிட்டு மேம். அப்போ நீங்கள் வேலையை விட்டு ரிசைன் பண்ணுறதா அவங்களுக்கு தெரிஞ்சுட்டு. ஏன் ரீனா அதெல்லாம் சொன்னீங்க? இல்லை மேம், அவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னு சொன்னேன். சரி ஓகே விடுங்க. ஆ மேம், அவங்க லாஸ்ட்டாக ஒரு வாட்டி உங்களை மீட் பண்ணணும்னு சொன்னாங்க. நீங்கள் ரிசைன் பண்ணிட்டு கிளம்பும் போது அவங்கள போயிட்டு மீட் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க மேம் அவங்க. ம் சரி ஓகே, நான் பார்த்துக்கிறேன். ஓபி பேஷண்ட் யாராச்சும் இருக்காங்களா? இல்லை மேம், ஓபி பேஷண்ட்லாம் யாருமே இல்லை. கார்த்தி தான் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்படியா? ஆமாம் மேம். உங்களுக்கு ஒர்க் எதுவும் இல்லைன்னா நான் உள்ள அலோவ் பண்ணுறேன். இல்லைன்னா உங்களுக்கு ஒர்க் இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் வேணா ஒரு அப்புறமா வர சொல்லட்டுங்களா? என்ன விஷயம்னு ஏதாச்சும் சொன்னாரா? தெரியல மேம், உங்ககிட்ட பேசணும்னு சொன்னார். மேபி அவங்க அம்மா பற்றி கூட இருக்கலாம் மேம். ம் சரி ஓகே, அப்போ வர சொல்லுங்க மேம். ஃபைல்லாம் ரிப்போர்ட் பண்ணணும், மெயில் அனுப்பணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் முடிச்சாச்சு. நீங்கள் சார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கல்ல? ஆதிக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், அவன் எடுக்கவே மாட்டேங்கிறான். ரகு சாருக்கு மட்டும்தான் நான் இன்னும் இன்ஃபார்ம் பண்ணலை. அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்னா நான் ரிசைன் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிடுவேன். வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு சரியா? ம் வேற எதுவும் இல்லை. சரி ஓகே, எல்லாரும் சேஃபாக இருந்துக்கோங்க சரியா? ம் சரி மேம், அப்போ நான் அவரை கூட்டிகிட்டு வரேன் மேம். ம் சரி, போய் கூட்டிகிட்டு வாங்க. என்ன காரணமாக இருக்கும்? சரி ஓகே, என்னவா இருந்தாலும் சரி. ஜெனிஃபர், நீ ஸ்ட்ராங்காக இருக்கணும். அவன் முன்னாடி உடஞ்சி போய் பேசவே கூடாது. அவன் தான் பெரிய இவனாட்டம் பேசினால, நீ ஸ்ட்ராங்காக இரு ஜெனிஃபர். சொல்லுங்க, ஏதாச்சும் இம்பார்ட்டண்டாக கேட்கணுமா உங்க அம்மாவை பற்றி?
எனக்கும் உன்கிட்ட கொஞ்சம் பர்சனலா பேச வேண்டியது இருக்கு.
ஆ அது அது வந்து மேம், எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, நான் வெளியே போகிறேன். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இங்கே இருங்க ரீனா. உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க.
உன்கிட்ட நான் பேச வந்திருந்த நம்ம மேரேஜை பத்தி.
மேம் எனக்கு ஒரு இம்பார்ட்டண்டான வேலை இருக்கு, நான் வெளியே போகிறேன் மேம். ம் சரி ரீனா. என்ன உங்க பிரச்சனை? உட்காருங்க, ஏன் நின்றுக்கிட்டே இருக்கீங்க? வந்ததுலேருந்து எதுவும் பேசவே இல்லை, அமைதியாக தான் உட்காந்துட்டு இருக்கீங்க. இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? எதுக்கு வந்தீங்களோ அதை மட்டும் சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்புங்க. எனக்கு நிறைய வேலை இருக்கு, ஃபைல் ரிப்போர்ட் எல்லாமே சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கு, நான் சப்மிட் பண்ணணும். நீங்கள் கிளம்புனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நீ சொல்ற விஷயத்திலேயே தெரியுது அது எல்லாமே பொய்ன்னு சொல்லி. எனக்கு தெரியாதா என் ஜெனிஃபர் உண்மையை பேசுறாளா பொய் பேசுறாளான்னு சொல்லி?
என்னது ஊன் ஜெனிஃபரா? இவ்வளோ நேரம் பெரிய இவனாட்டம் பேசின, இப்போ வந்து ஊன் ஜெனிஃபருங்கிற, இல்லை என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஆ நீ வானா வரைக்கும் போனா போறக்கும் உன் வீட்டு வேலைக்காரி நினச்சிட்டியா இல்லை நாய் நினச்சிட்டியா?
சாரி, கோவப்படாத. அப்போ இருந்த சுச்சுவேஷன்ல நான் எல்லாத்தையுமே யோசிக்கணும்ல.
கரெக்ட் தான், உனக்கு எல்லார பத்தியும் அக்கறை இருக்கு, எல்லாத்தையும் யோசிக்கணும். அப்புறம் என்ன இங்க வந்து எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போ. இப்போ எனக்கு கல்யாணம் முடிவாயிட்டு நான் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நீ தேவையில்லாம என்னை கன்ஃபியூஸ் பண்ணாத, உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு போன்னு சொல்லிட்டேன்.
என்ன ஓவரா பேசுற? நீயா வந்து பேசுனப்போ நான் வேண்டான்னு சொன்னதுனால இப்ப பழி வாங்குறியா? இங்க பாரு, நீ எவ்வளவு வேணாலும் இந்த மாதிரி அவாய்ட் பண்ற மாதிரி நடிச்சுக்கோ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா ஒழுங்கு மரியாதை இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்திட்டு சொல்லிட்டேன். நான் உன்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன், அதுல நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன்.
இப்போ வந்து சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. நான் எங்க வீட்டில் மாப்பிள்ளைக்கு ஓகே சொல்லிட்டேன். நாளைக்கே வந்து என்கேஜ்மெண்ட் பண்றாங்க, ஒன் வீக்ல மேரேஜ். நீ உங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு போனேன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லைன்னா நான் நாளைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்க எல்லாரையுமே இன்வைட் பண்றேன். உன்னால முடிஞ்சா வேணா வா.
ஏய்,
இங்க பாரு, இந்த மாதிரி கத்துற வேலை வச்சுக்காத என்கிட்ட. இது ஹாஸ்பிட்டல், இது ஒன்றும் வீடு இல்லை. நீ நினைச்ச மாதிரி ஏ போ வான்னு சொல்லிட்டு பேசிருக்கலாம். நான் ஒன்றும் உன்னுடைய ஒய்ஃபும் கிடையாது.
இங்க பார் ஜெனிஃபர், உனக்கே தெரியும் நான் உன்னை லவ் பண்றேன்னு சொல்லிட்டு. நான் இருந்த சுச்சுவேஷன்ல யாரா இருந்தாலும் அப்படிதான் முடிவு பண்ணுவாங்க. நான் உன்னையும் கூட்டிட்டு போய் கஷ்டப்படுத்த வேண்டாம்னு நினைச்சேன்டி. இப்பதான் புரியுது லைஃபுக்கு பணம் மட்டும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு.
ஓ சாருக்கு இப்ப புதுசா ஞான உதயம் வந்துட்டோ. எங்க இருந்து வந்துச்சு இந்த ஞான உதயம்? யார்கிட்ட போயிட்டு அருள் வாங்கிட்டு வந்தீங்க சொல்லுங்க. ம், இவ்வளவு நேரம் அதை தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன். காலையில இருந்து நாய் மாதிரி உன்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருந்தேன், என்ன கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு. உனக்கு அப்பெல்லாம் என்ன மேல அக்கறை இல்ல, இப்ப திடீர்னு அக்கறை வந்துட்டோ. யார் சொல்லி கொடுத்து இந்த மாதிரிலாம் வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? என்ன உன் அம்மா சொல்லி கொடுத்தாங்களா?
அது அது வந்து
அப்போ நீயா வந்து பேசல, உன் அம்மா சொல்லி தானே இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்க நீ.
அப்படியெல்லாம் இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. எங்க அம்மா கிட்ட சொன்னேன் உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லி. அதுக்கப்புறம் உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டாங்க, ஆமான்னு சொன்னேன். அப்போ வேற ஒருத்தன் கூட மேரேஜ்ன்னு சொன்னாங்க. நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொன்னேன். அப்பதான் எங்க அம்மா சொன்னாங்க, ஒரு பொண்ணு அவளா வந்து சொல்றா அப்படின்னா உன் மேல எவ்வளவு லவ் வச்சிருப்பா, நீ முட்டாள்தனமா இப்படி அவ வேண்டான்னு சொல்றியே அப்படின்னு சொல்லி. அப்ப எங்க அம்மா சொல்லும் போது எனக்கு புரிஞ்சிச்சு. அதான் உன்கிட்ட வந்து பேசுறேன்.
ஓ சரிங்க சார், இப்பமாச்சு புரிஞ்சிச்சே. நான் லவ் வச்சிருக்கேன்னு புரிஞ்சிச்சுல, அதுவே போதும் எனக்கு. இதுக்கு மேல உன் கூட என்னால லைஃப் லாங் வாழ முடியாது. உனக்கு ஒரு ஒரு விஷயத்தையும் என்னால புரிய வைக்க முடியாது. உன்கிட்ட ஒரு ஒரு விஷயத்தையும் என்னால எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. போதும், இந்த ரிலேஷன்ஷிப் மூணு நாள் ரிலேஷன்ஷிப்பா மட்டும் இருந்துச்சு. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். இந்த மூணு நாள் நான் ரொம்ப ஹாப்பியா இருந்தேன், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. என் வாழ்க்கையில கிடைக்க முடியாத சந்தோஷத்தை நீ கொடுத்த உன் பார்வையால மட்டும், அதுவே எனக்கு போதும். மத்தபடி உன்கிட்ட இருந்து நான் எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. நீயும் என்கிட்ட இருந்து எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணாத.
என்னடி ஓவரா பேசிக்கிட்டு இருக்க?
என்ன என்ன எதுக்கு நீ இப்ப கிட்ட வந்திருக்க? தள்ளி போ.
ம், நீ என்ன லவ் பண்றேன்னு தானே சொன்ன?
ஆ ஆமா சொன்னேன். இப்ப என்ன? தள்ளி போ. இங்க பாரு கார்த்தி, தேவையில்லாம எதுவும் பண்ணாத. இது ஹாஸ்பிட்டல் சரியா? இந்த கேபின்ல யார் வேணாலும் வரலாம். நீ தள்ளி போ முதல்ல. நான் உன்னை லவ் பண்றது தான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி இந்த மாதிரி ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்காத என்கிட்ட. அதுவும் இல்லாம இப்ப நான் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு முடிவு எடுத்துட்டேன். தயவு செஞ்சு தள்ளி போன்னு சொன்னேன். தள்ளி போன்னு சொல்றல, இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? என்ன உன் பிரச்சனை? நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறது இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, தள்ளி போ.
போக முடியாது. நீ என்ன பண்ணாலும் போக மாட்டேன். சாரி, நான் ஏதோ தெரியாம சொல்லிட்டேன்டி. ப்ளீஸ், நீ இல்லாம சத்தியமா என்னாலையும் வாழ முடியாது. என்ன புரிஞ்சுக்கோ ஜெனிஃபர். நீ சொல்லிட்டா நான் அப்படி விட்டுட்டு போயிடணுமா? என்னாலலாம் அப்படி விட்டுட்டு போக முடியாது. என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? உருகி உருகி லவ் தருவாளாம், நான் வேண்டாம்னு சொன்னதுக்கு அப்புறம் வேலைக்கு போயிருவாளாம். இப்ப நீ வேணும்னு சொல்லி வந்திருக்கேன்ல, என்னை ஏத்துக்கோ. நான் பண்ணது தப்புதான்.
இங்க பாரு, என்கிட்ட அடி வாங்கிட்டு போவாத, அமைதியா போயிரு சொல்லிட்டேன்.
நீ அடிச்சாலும் பரவாயில்ல, எவ்வளவு வேணா அடிச்சுக்கோடி. ப்ளீஸ் அந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்திடு ப்ளீஸ்.
வாய்ப்பே இல்லை. அந்த கல்யாணம் நடக்கிறது நடக்கிறது தான்.
இங்க பாரு ஜெனிஃபர், உன்னோட ஈகோ காண்டி நம்ம லவ்வை நீ புதைச்சிடாத சொல்லிட்டேன்.
அத நீ சொல்லாத, தயவு செஞ்சு தள்ளி போ.
போதுமா? இல்ல ஹாஸ்பிட்டலை விட தள்ளி போய் உட்காந்துக்குவா.
போதும், உனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நீ கேட்டுட்டு கிளம்பிக்கிட்டே இரு. உங்க அம்மாவை பத்தி ஏதோ கேட்க வந்திருக்க அப்படின்றதுனால தான் நான் உன்னை உள்ள வர சொன்னேன். இந்த மாதிரி பேசுவேன்னு தெரிஞ்சு நான் உள்ள உள்ள அலோ பண்ணிருக்கவே மாட்டேன். தயவு செஞ்சு உங்களுக்கு ஏதாச்சும் இம்பார்ட்டன்டான விஷயம் பேசணும் அப்படின்னா நீங்க பேசிட்டு கிளம்பலாம்.
உன்னை உன்னை என்ன பண்றன்னு மட்டும் பாருடி. நான் வாயால பேசிக்கிட்டு இருக்கிறதுனால தானே நீ இவ்வளவு ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. உன்னை
கார்த்தி, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, வெளியே போ.
போவே மாட்டேன். இப்ப நான் பண்றதுல நீ மறக்கவே கூடாதுடி.
என்னடா மிரட்டுறியா நீ? ஒழுங்கு மரியாதையா வெளியே போயிரு. சத்தம் போட்டேன்னு வச்சுக்கோ என்ன ஆகும் தெரியுமா?
சத்தம் போடுறதுக்கு வாய் இருந்தா தானே. அனு, என்ன மன்னிச்சிருமா.
ஐயோ மாமா, கையை கீழே போடுங்க மாமா.
இல்லம்மா அனு, நானும் தப்பு பண்ணிட்டேன். அவன் பேசுனதுக்கெல்லாம் நீ காரணம்னு சொன்னது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு தான். என்னதான் வயசுல பெரியவனா இருந்தாலும் இந்த மாதிரி பேசியிருக்க கூடாதுல்ல.
ஐயோ மாமா ப்ளீஸ் மாமா, கையை கீழே போடுங்க மாமா. அக்கா மாமா என்னெல்லாம் பண்றாரு பாருங்கக்கா. இப்படி எல்லாம் பண்ண எனக்கு வருத்தமா இருக்காதா?
ஏன்பா நான் உங்களை மன்னிப்பு தான் கேட்க சொன்னேன், இப்படி கையெடுத்து கும்பிடலாம் சொல்லலையே.
இருக்கட்டும் ரேஷ்மா, என்னதான் இருந்தாலும் அந்த பிள்ளையும் என் பிள்ளை மாதிரி தானே. என் பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேட்கறதுல நான் ஒன்னும் குறைஞ்சு போயிட மாட்டேன், சரியா? அதனாலதான் நீ சொன்ன உடனே இங்க வந்தனே. அனு, நான் சத்தியமா சொல்றேன் அனு, என் மனசுல இருந்து அந்த வார்த்தை வரல. இது கோவத்துல ரேஷ்மாவை இப்படி எல்லாம் பேசிட்டானா அதை நீ கேட்காம அமைதியா இருக்க போய், அதுவும் இல்லாம தாட்சாயினி அம்மா வர சொன்னாங்களா, அந்த கோவத்துலதான் உன்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டேன். என்ன மன்னிச்சிடுமா.
அனு, என்னையும் மன்னிச்சிருமா.
ஐயோ நானே முதல்ல என் மேல தப்பு இல்லைன்னு எனக்கே தெரியும். நானே ஃபர்ஸ்ட் ஃபீல் பண்ணல. நீங்க எதுக்கு இப்படி மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கேட்டு என்ன ஃபீல் பண்ண வைக்கிறீங்க? ப்ளீஸ் இந்த மாதிரி பண்ணாதீங்க.
இல்ல அனு, என்னதான் இருந்தாலும் பெரியவங்க நாங்களே கொஞ்சம் நிதானத்தை இழந்து தான் பண்ணிட்டோம். இந்த மாதிரி உன்கிட்ட பேசியிருக்க கூடாதுல்ல.
எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இருந்தாலும் ஆனா எனக்கு உள்ள சந்தோஷம் தான். என் அத்தை எனக்காண்டி நின்னாங்க, அதுவே எனக்கு போதும். அப்படியெல்லாம் அனு பண்ணியிருக்க மாட்டான்னு அவங்க வாயால சொன்னாங்க, அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அனுமா? ஆமா அத்தை, சத்தியமா சொல்ற அத்தை, இதை வாய் வார்த்தைக்காண்டி சொல்லல. எல்லா பொண்ணுங்களுக்கும் இருக்கிற ஏக்கம் தான். எல்லா பொண்ணுங்களும் போயிட்டு மாமியார் கூட சண்டை போடணும்லாம் நினைக்க மாட்டாங்க. சந்தோஷமா அன்பா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஏதோ ஒரு சில சுச்சுவேஷன்னால அந்த மாதிரி சண்டை ஏற்படுது. ஆனா அந்த சண்டையில நீங்க என்னை விட்டு கொடுக்காம பேசுனீங்கல்ல, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது அத்தை. Thanks அத்தை. என்னம்மா நீ அப்படி பேசியிருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் நான் உனக்கு சப்போர்ட் பண்ணேன், மத்தபடி எதுவும் இல்லை. சரியா? நீ வயிற்றுல குழந்தை இருக்கும்போது இந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணக்கூடாது. காலையில இருந்து சாப்பிடாம இருக்கீங்க எல்லாருமே, வாங்க போய் சாப்பிடுவோம். ரேஷ்மக்கா, ஆனா ரகு பேசினதுக்கெல்லாம் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்க்கா. ப்ளீஸ் நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு போகாதீங்க எனக்காண்டி.
நான் எங்கேயுமே போகல, நீங்களும் எங்கேயும் போக மாட்டீங்க, இதுக்கு நான் கேரண்டி. போதுமா? ஆனா நான் என் வேலையை பார்க்கணுன்றதுல ரொம்ப தீர்மானமா இருக்கேன். ம், என் லைஃப்பை நான் பார்த்துப்பேன், சரியா? நீ பயப்படாத. ம், நல்லதே நடக்கும் இனிமே.
ம் சரிக்கா.
சரி வா, போய் சாப்பிடுவோம். உனக்கு நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்ம வீட்டில் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி வயிற்றுல குழந்த இருக்கும் போது சாப்பிடாம இருக்கக்கூடாதுன்னு சொல்லி. உனக்கு தெரியும் பிரச்சனை நடக்குதுன்னு, குட்டிக்கு தெரியுமா பிரச்சனை நடக்குதுன்னு? ம், வா சாப்பிடுவோம்.
அக்கா ரோஷன்?
ரோஷனுக்கு பச்சைம்மா பாட்டி சாப்பாடு ஊட்டிட்டு இருக்காங்க. அவன் சாப்பிட்டுட்டு தான் இருக்கான். பசியில் இருக்கிறதுனால அவங்க கிட்டயே சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நம்மளாம் சாப்பிடுவோம்.
ம் சரிங்கக்கா.
ரகு எப்போ வருவான்?
தெரியலக்கா, ஹாஸ்பிட்டல் ஏதோ ப்ராப்ளம் சொல்லிட்டு போயிருக்காரு. வந்தாதான் தெரியும்.
ம் சரி வாங்க, அப்ப நம்ம சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் சரியா? யாரும் இனிமே வருத்தப்பட வேண்டாம். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துக்க வேண்டியதுதான். ஃபீல் பண்றதுக்கு எதுவுமே இல்லை. ம்.
ம் சரிங்கக்கா.